அந்த சாப்பாட்டு வேலையை அவங்களுக்கெல்லாம் பசியா இருக்கிறவங்களுக்கு பசி ஆற்றும்படியா அவ அன்னைக்கு வேலை செஞ்சாகணும், எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு ஆகணும். அந்த ஒரு டார்கெட் அவளுக்கு இருக்குது. அவ மைண்ட் செட்ல அந்த டார்கெட்டோட அவ வேலை செஞ்சுட்டு இருக்கா. இயேசு வருவார்னா அவர் தனியா வந்திருக்க மாட்டாரு, எப்படியும் அவருடைய சீஷர்களோட கூட தான் வந்திருப்பாங்க. அன்னைக்கு அநேக பேர் அன்னைக்கு அவ வீட்டுல பிரவேசித்திருப்பார்கள். இப்ப இவங்க எல்லாருக்குமே நான் யாரையும் வந்து வெறுமையா பட்னியா விட்டுடணும் அப்படின்னு அவ நினைக்கவே இல்லை. எல்லாருக்கும் நல்லா சாப்பாடு கொடுக்கணும் அவர் நினைக்கிறா. அதனாலதான் அவங்களுக்கு வந்து சாப்பாடு ஆயத்தப்படுத்தணும், அடுத்தது சாப்பிட்டு முடிச்சோம்னா அவங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ரூம் ஆயத்தப்படுத்தணும், இப்படின்னு பல காரியங்களை ஆயத்தப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கா. ஆனா இயேசு என்ன சொல்றாரு, அதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஒதுக்கி வை, நான் இப்ப பேசுறேன்ல, நான் பேசும்போது என்கிட்ட உட்காந்து கொஞ்ச நேரம் கேளு. நீ அந்த வேலையை உலக வேலைகளை குறிச்சே நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிற, எந்நேரம் அதை குறிச்சே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க, இருக்கட்டும் அதெல்லாம் இருக்கட்டும், வெய் அதை ஒரு ஓரமா வச்சுட்டு கொஞ்ச நேரம் என் கூட வந்து உட்காரு, என்னுடைய பிரசன்னத்துல உட்காரு, என்னுடைய வார்த்தையை கேளு, நான் என்ன சொல்ல போறேன்றதை கேளு. நான் சொல்லும் போது நான் என்னுடைய வார்த்தையை நீ கேட்டு நடக்கும்போது நீ எதெல்லாம் கஷ்டம் நினைச்சியோ, எதெல்லாம் உன்னால முடியவே முடியாதுன்னு நினைச்சியோ, அந்த காரியங்கள் எல்லாம் ஈஸியா சுலபமா முடிக்கிறதுக்கு நான் உனக்கு வழி சொல்றேன். என்னுடைய வார்த்தையை கேட்கறதுக்கு நீ டைமே ஒதுக்கலைன்னா அப்ப நீ உலக காரியங்களை குறித்து இப்படி கவலைப்பட்டுட்டே இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி இயேசு உங்களோடு கூட பேசிக்கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நீங்க கர்த்தருக்கு நேரத்தை ஒதுக்கி அவர் பாதத்துல அமர்ந்து அவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நீங்கள் செயல்படும் பொழுது நீங்கள் உலகத்தின் அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்க தேவையில்லை. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அந்த வேலைகளை நேர்த்தியாய் செய்ய உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பார். அந்த வேலைகளை செய்ய உங்களுக்கு பலத்தை கொடுப்பார். அந்த வேலைகளை செய்ய உங்களுக்குள்ள ஒரு உற்சாகத்தை எழுப்பார். அதுக்கான புதிய காரியங்களை உங்கள் இருதயத்துல வைப்பார். புதிய சிந்தையை உங்கள் இருதயத்துல வைப்பார். புதிய ஆலோசனைகளை உங்கள் இருதயத்துல வைத்து அந்த வேலையை நீங்கள் செய்ய உங்களுக்கு ஒத்தாசை அவர் அனுப்புவார். அவருடைய பாதத்துல கொஞ்ச நேரம் உட்காரணும். மரியாளை போல அவருடைய பாதத்துல கொஞ்ச நேரம் உட்கார்ந்து விசுவாசத்தை கற்றுக்கொள்ளணும். அவருடைய வார்த்தையை கேட்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம ஜெபிக்கிறது மட்டும் இல்ல, ஜெபம் உட்கார்ந்து அவர் பேசுவதை கொஞ்ச நேரம் கேட்டாதான் நம்மளுடைய வாழ்க்கை மாற்றப்படும். நம்மளுடைய வாழ்க்கை எப்ப மாற்றப்படும்? ஜெபிக்கிறதுனால மட்டும் நம்மளுடைய வாழ்க்கை மாறாது. அவர் சொல்லுவதை கொஞ்ச நேரம் கேட்டு அதன்படி செயல்படும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் செய்கிற வேலையில அது ஆசீர்வாதமாய் அமையும். அததான் சொல்றாரு இங்க, மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய், நீ இந்த உலக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஆனால் மரியாளோ தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். அவருடைய வார்த்தையை இருதயத்துல விதைச்சிட்டா அந்த யாராலையும் எடுத்து போட முடியாது. யாராலையும் எடுத்து போட வகை பார்த்தாலும் நீங்க அதுல நிலைச்சிருக்கும் போது யாராலையும் எடுத்து போட முடியாது இல்லையா? அதுதான் எடுபடாத நல்ல பங்கை, அவளை விட்டு எடுத்துக்க முடியாது அந்த நல்ல பங்கை. அவள் எப்படிப்பட்டதை தெரிந்து கொண்டால், இயேசுவோட வார்த்தையை கேட்டு அதை இருதயத்துல விதைக்கும் பொழுது அது என்னுடைய வாழ்க்கையை மாற்றும், அது எனக்கு ஒரு நல்ல பங்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா அவளுடைய வாழ்க்கையில தேவையானது ஒன்றே, தேவையானது ஒன்றே கர்த்தருடைய வார்த்தை, தேவையானது ஒன்றே கர்த்தருடைய வார்த்தை.
தன்னுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கான தேவை ஒன்றே, அது கர்த்தருடைய வார்த்தைன்னு அவ உணர்ந்து கர்த்தருடைய பாதத்துல அமர்ந்து அவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறாள். என் வீட்டுல இன்னைக்கு இருப்பாரு, அவர் இருக்கும்போதே நான் அவர் பாதத்துல உட்கார சான்ஸ் கிடைக்கும் போதே நான் உட்காந்து பார்த்து பேசிக்கிறேன். நாளைக்கு அவர் இங்கிருந்து கிளம்பி வேற ஊருக்கு போயிடுவாரு. இங்கே மாசக்கணக்கில் அவர் இருக்க போறது கிடையாது. அவரோட ஊழியம் வேற லெவல் ஊழியம். இன்னைக்கு இங்க இருப்பாரு, நாளைக்கு வேற ஊர்ல இருப்பாரு, நாளான்னைக்கு இன்னொரு ஊர்ல இருப்பாரு. அவரை நம்ம பார்க்கணும்னு நினைக்கிற நேரத்துல டக்குன்னு என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது. அவ்வளோ மரியாளுக்கு. நமக்கு அப்படி கிடையாது. நமக்கு எப்போ எப்படி வேணும், எப்போ பார்க்கணும்னு நினைச்சாலும் கர்த்தரை நம்ம கூடவே இருக்கிறாரு. அவரை பார்க்கலாம், அவரோடு கூட பேசலாம், அவரோடு கூட இடைப்படலாம், அவர் உங்களோடு கூட பேசுவார். அவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நம்ம செயல்படும் பொழுது நம்முடைய வாழ்க்கை மாறும். இப்படிதான் மரியாள் என்ன நினைக்கிறா, இன்னைக்கு இவர வார்த்தையை நம்ம கேட்டுக்குவோம், அவருடைய பாதத்துல உட்கார்ற சான்ஸ் எனக்கு கிடைச்சிருக்கு, நான் உட்கார்ந்து கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அழகா அவர் பாதத்துல உட்கார்ந்து அவருடைய வார்த்தையை கேட்டு அதுல மூழ்கி போயிருக்கிறாள் அவள். இவளுக்கு பாருங்களேன், அந்த கவலையெல்லாம் அந்த இருதயத்துல அவகிட்ட இல்லவே இல்லை. அவ சமாதானத்தோட உட்கார்ந்துட்டு இருக்கா இயேசுவோட கூட. இவ்வளவு பேர் வந்திருக்காங்களே, சமைக்கணுமே, அவங்களுக்கு படுக்க ரெஸ்ட் எடுக்க ஆயத்தப்படுத்தணுமே, அதெல்லாம் அதை பத்திலாம் யோசிக்கவே இல்லை. கர்த்தருடைய வார்த்தையை கேட்கணுமே, என் வாழ்க்கை மாறணுமே, அதை பத்தி மட்டும்தான் அவ யோசிக்கிறான். இதைதான் இயேசு மார்த்தாளுக்கு சொல்றாரு, நீயும் மரியாளை போல வந்து என் பாதத்துல உட்கார்ந்து இருந்தீன்னா அந்த காரியங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்கா தானானா வேற யாரும் வந்து செய்ய போறது கிடையாது. நீ இங்க வந்து உட்கார்ந்து கொஞ்ச நேரம் கேட்டிருந்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு நீயும் போய் உன் கூட உதவி ஒத்தாசை செய்யறதுக்கு ஆள் வருவாங்க. நீ அந்த வேலைகளை சுலபமா செய்யலாம். என்னுடைய வார்த்தை உன் இருதயத்துல போச்சுன்னா இந்த வேலைகளை செய்யும் பொழுது உனக்கு பீஸ்ஃபுல்லா செய்வ, நீ சமாதானத்தோட செய்வ. இப்போ எவ்வளவு கவலைப்பட்டு கலங்கி கொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்க அந்த வேலையை, என் கூட கொஞ்ச நேரம் உட்காந்து என் வார்த்தையை கேட்டிருந்தீங்கன்னா மரியாளை போல, மரியாள் எப்படி தன்னுடைய முழு இதயத்தையும் இங்க வச்சு அவருடைய வார்த்தையை கேட்க தன்னுடைய காதுகளை திருப்பி வச்சிருந்தா, அவளுடைய வாழ்க்கை மாறணும்னு அவளுக்குள்ள ஏன்னா அவள் வந்து தன்னை ஒரு பாவியாக பாவிக்கிறாள். நான் ஒரு பாவி அப்படின்னு நினைக்கிறாள். நம்ம மார்த்தாளை போல அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிராமல் மரியாளை போல இயேசுவின் பாதத்துல அமர்ந்து அவருடைய வார்த்தையை கேட்டு அந்த நல்ல பங்கை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த நல்ல பங்கு என்ன? அவருடைய வார்த்தை. நம்ம இப்போ இயேசுவின் பாதத்தருகே, நான் எங்க இயேசுவை தேடி போறது இல்லை, இயேசு நம்மளோடு கூட தான் இருக்கிறாரு. நம்ம உட்கார்ந்து நம்மளுடைய வீட்டுல உட்கார்ந்து பைபிளை எடுத்து வாசித்து என்னுடைய வாழ்க்கையில உள்ள பிரச்சனைக்கு அவர் என்ன சொல்றாரு, அந்த பிரச்சனையை நான் மேற்கொள்ள அவர் என்ன சொல்றாரு, அந்த பிரச்சனையில இருந்து நான் விடுபட அவர் என்ன சொல்றாரு, அதுக்கு என்ன வழி வச்சிருக்கிறாரு, நான் இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலைகளை முடிக்க அவர் என்ன பிளான் வச்சிருக்கிறாரு, அவர் என்ன திட்டம் பண்ணி வச்சிருக்கிறாரு அப்படின்னு கொஞ்ச நேரம் அவரோட சமூகத்துல உட்கார்ந்து அவரோட பிரசன்னத்துல உட்கார்ந்து நம்ம கேட்டுட்டு அதன்படி செயல்படும் போது உங்களுடைய வேலைகள் சுலபமாய் முடியும், சமாதானமாய் முடியும். நீங்க அன்னைக்கு பண்ண வேண்டிய வேலையை 4 மணி நேரம் ஆகும் அந்த வேலை முடியறதுக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை 3 மணி நேரமாகவோ 2 மணி நேரமாகவோ குறைத்து செய்து முடிக்க வேண்டிய அப்படிப்பட்ட ஞானத்தை உங்களுக்கு அவர் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். எப்போ நீங்க அவருடைய பாதத்துல அமர்ந்து அந்த நல்ல பங்கை நீங்கள் தெரிந்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு அதை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். மார்த்தாளை போல அநேக காரியங்களை குறித்து இன்றைக்கு நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். உங்கள் மனம் கலங்கி போயிருக்கலாம். இந்த வேலையை நான் எப்படி செய்யறது, இதுக்கு என் கூட யாருன்னா ஒரு ஆள் இருந்தா நான் பண்ணுவேன் போல இருக்கே, இது நான் தனியா எப்படி செய்ய முடியும், நான் தனியா எப்படி செய்ய முடியும்? நோ, நீங்க தனியாவே இல்லை. உங்களோடு கூட இயேசு கிறிஸ்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் உங்களுக்கு ஒரு ஆவியானவரை கொடுத்திருக்கிறார். அவர் உங்களுக்கு ஹெல்ப்பர், அவர் உதவியாளராக இருக்கிறார், தேற்றரவாளனாய் இருக்கிறார். நீங்க எந்த இடத்துல எல்லாம் நீங்க பலத்தை இழக்கிறீங்களோ அந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு பலத்தை கொடுத்து சோர்ந்து போகாமல் உங்களை பலப்படுத்துகிறவராய் அவர் இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் உங்களை ஒவ்வொரு காரியங்களிலும் எந்த இடத்துல எல்லாம் நீங்கள் சோர்ந்து போகிறீர்களோ அந்த இடத்துல எல்லாம் அவர் உங்களுக்கு வார்த்தையை அனுப்பி உங்களை பலனடைய செய்கிறவராய் இருக்கிறார். அதனால நீங்க தேவையில்லாத உலக காரியங்களுக்கு கவலைப்பட்டு கொண்டிராமல், இது எப்படி நடக்கும், எப்படி ஆகும், முடியுமா முடியாதா, நடக்குமா நடக்காதா, இப்படி கவலைப்பட்டு கொண்டிராமல், கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ அப்படின்னு அவர் கேட்கிறார் இல்லையா? அதை போல உங்கள் இருதயத்திலே நீங்கள் கேளுங்கள், உங்கள் ஆத்மாவை நோக்கி கேளுங்கள். கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ? நிச்சயமா அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அதனால அவருடைய வார்த்தை என்ன சொல்லுது, அவருடைய நல்ல பங்கு எனக்கு என்ன சொல்லுது, அந்த வார்த்தையை கேட்டு உங்களுடைய வேலையில அந்த வார்த்தையை அப்ளை பண்ணுங்க. நிச்சயமா கர்த்தர் அந்த வேலையை உங்களுக்கு சுலபமாக்கி உங்களுக்கு சமாதானத்தை தர அவர் வல்லவரா இருக்கிறார். உங்க வாழ்க்கையில யாரை போல வாழ விரும்புகிறீர்கள்? மரியாளை போலவா, மார்த்தாளை போலவா? மார்த்தாளை போல அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்க போறீங்களா? மரியாளை போல நல்ல பங்கை தெரிந்து கொண்டு இயேசுவின் பாதத்துல அமர்ந்து அவருடைய வார்த்தையை கேட்க போகிறீர்களா? அந்த நல்ல பங்கு உங்களை விட்டு எடுபடாது. அப்படிப்பட்ட நல்ல பங்கை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருந்தால் ஒன்றுமாக போவதில்லை. என்ன வேலை இன்னைக்கு செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வேலையை உங்களால செய்யவும் முடியாது. அதனால மன அழுத்தம் இன்னும் அதிகமா ஆகும், இன்னும் ப்ரெஷர் அதிகமாக தான் ஆகுமே தவிர உங்களால சமாதானமா இருக்க முடியாது, அந்த வேலையும் முடிக்க முடியாது. இது ரெண்டுமே கரெக்டா இருக்கணும் அப்படின்னு சொன்னா இயேசுவின் பாதத்துல அமர்ந்து அவருடைய வார்த்தையை கேட்டு அந்த நல்ல பங்கை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மளை விட்டு எடுபடாத அந்த நல்ல பங்கை நாம உள்ள எடுத்துக்கும் போது அதுக்கான பலத்தை அவர் கொடுக்கிறார். அந்த வேலையை முடிக்கிறதுக்கான பலத்தை கொடுக்கிறார். அந்த வேலையை முடிச்சுட்டா உங்களுக்குள்ள எவ்வளவு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? இந்த வேலையை நான் இன்னைக்கு செய்யணும்னு நினைச்ச வேலையை நான் இன்னைக்கு செஞ்சுட்டேன், கர்த்தர் எனக்கு அதுக்கு பலத்தை கொடுத்தார், கர்த்தர் எனக்கு இதை செய்தார் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. கர்த்தர் உங்களுக்கு இருதயத்துல சமாதானத்தை உண்டு பண்ணுவார். ஒரு நாள் இப்படி செஞ்சு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வர காரியங்களையும் நீங்க என்ன பண்ணுவீங்க, கர்த்தருடைய பாதத்துல அமர்ந்து அந்த வேலையை எப்படி முடிக்கிறதுன்ட்டு கர்த்தரிடத்துல கேட்டு அந்த நல்ல பங்கை பெற்றுக்கொள்வீர்கள். நல்ல பங்கை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில அநேக காரியங்களை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
அந்த நல்ல பங்கு இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை. அந்த நல்ல பங்கை தெரிந்து கொண்டீர்கள் என்றால் உலக கவலைகளை குறித்து நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உலக காரியங்கள் அது இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா அந்த உலக காரியங்களின் கவலைகளிலிருந்து உங்களை விடுவிக்க இயேசுவின் வார்த்தை போதுமானதா இருக்கிறது. அந்த நல்ல பங்கை, உங்களை விட்டு எடுபடாத அந்த நல்ல பங்கை நீங்கள் தெரிந்து கொள்ளும் பொழுது கர்த்தர் அநேக காரியங்களிலிருந்து உங்களை விடுதலையாக்கி உங்களுக்கு சமாதானத்தை உங்கள் உள்ளத்திலே வைக்க அவர் வல்லவராயிருக்கிறார், நல்லவராயிருக்கிறார், போதுமானவருக்கும் அதிகமானவராயிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே இன்றைக்கு இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவருடைய வார்த்தையை உள்ளே வையுங்கள். அவருடைய பாதத்துல அமர்ந்து அவருடைய விசுவாச வார்த்தைகளை உங்கள் இருதயத்துல வைத்து அந்த வார்த்தைகளை உங்கள் வேலையிலே செயல்படுத்துங்கள். அவர் உங்களை சமாதானம் உள்ளவர்களாக மாற்றுவார். கர்த்தர் நல்லவர்.